பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக பூ மார்க்கெட் பகுதியில் பகுதி செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களும் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் மகு மகுடபதி அவர்கள் தலைமையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக பூ மார்க்கெட் பகுதியில் உதய சூரியனுக்கு வாக்கு வாக்குகளை கேட்டு வந்தோம். மிகப்பெரிய வரவேற்பை நாங்கள் எல்லாம் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கும் போது மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு உற்சாகத்தோடு சொல்கிறார்கள். அது இந்த நாட்டில் அமைதி, சகோதரத்துவம், நல்லிணக்கம் மலர்வதற்காக ஒரு நல்லாட்சி வளர வேண்டும். அதற்காக வேண்டி நல்லிணக்கத்திற்கு ஒரு ஆட்சி ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாக இன்று சாமி அவர்களும் வந்து எங்களுடன் சேர்ந்து ஓட்டு கேட்டது இந்த நாட்டில் பிரிவினை தூண்டும் பாசிச பாஜக கட்சிக்கு இந்த கோயம்புத்தூர் ஒரு பாடமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஒரு சீட்டு ரெண்டு சீட்லயும் வந்து
அண்ணாமலை அவர் வந்து கோயம்புத்தூர்ல அடித்தளமே இல்லாத அண்ணாமலை எல்லாம் வந்து பேசக்கூடாது. கோயம்புத்தூர்ல திராவிட கோட்டையாக இருக்கிறது. அதே மாதிரி அவர் வந்து நிறைய பொய் சொல்லிட்டு இருக்காரு. ஸ்மார்ட் சிட்டில ஊழல் செஞ்சதாக சொல்ற அண்ணாமலை அவர்கள் ஏன் இருபத்தி ஒண்ணுல வந்து ஊழலை பத்தி அவர் வந்து பேசல? அதே மாதிரி நூறு திட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பத்தாண்டு காலமாக பாசிச பாஜக ஆட்சி கொங்கு மண்டலத்துக்கு எதையும் செய்யவில்லை. மக்களுக்கு துன்பத்தை தருகின்ற ஜிஎஸ்டி வரி, மக்களுக்கு எது வேண்டாததோ பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, அனைத்து தொழிலையும் இன்று வந்து சமாதி கட்டியது பாரதிய ஜனதா கட்சி. இப்பொழுது அவர் பிதற்றி கொண்டிருக்கின்றார். அண்ணாமலை வந்து ஜூன் நாலாம் தேதி அவர் தெரிந்து கொள்வார். இது வந்து திராவிட கோட்டை என்று திமுக கோட்டை என்பதை தெரிந்து கொள்வார்.
தேர்தல் அறிக்கை பிஜேபி இப்போ புதுசா நிறைய இன்னும் வெளியிட்டு இருக்காங்களா?
பத்தாண்டு பத்தாண்டு காலமாக மோடி அவர்கள் பதினஞ்சு லட்சம் சொன்னாரு. இந்த நாட்டின் வந்து நூத்தி நாற்பது கோடிக்கு வளர்ச்சினாரு. வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான் வளர்ந்திருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பது ஆண்டு கால ஆட்சி செஞ்ச காங்கிரசுக்கு வந்து அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து தான் இருக்கு. இந்த பத்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி வந்து நாலாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து இருக்கு. அவங்க மட்டும் வளர்ந்திருக்கிறாங்க ஒழிய இந்த மற்ற மக்கள், ஏழை நடுத்தர மக்களுக்கு தொழில் செய்பவருக்கு எதிராக இருக்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி.